வணக்கம் நண்பர்களே. நேற்று பார்த்த அந்த லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம் இல்லையா, யூனிட் 32, அதில் வந்து ஒரு Exercise விட்டாச்சு. Exercise நம்ம பார்க்காம போயிட்டோம். அதை இப்போ பார்த்துடுவோம். பார்த்துட்டு அடுத்த யூனிட் போவோம். நம்ம வழக்கம் போல் ஈஸியான யூனிட் நான் எடுத்துக்கிறேன். 32.2 exercise. Complete the sentences with must, mustn't, needn't. இந்த மூணு வார்த்தை ரொம்ப இம்பார்ட்டன்ட், உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். எக்ஸாம்பிள் பாருங்கள். We haven't got much time, we must hurry. நமக்கு நேரம் அதிகம் இல்லை, நம்ம சீக்கிரம் கிளம்பணும், வேக வேகமாக கிளம்பணும் அப்படின்னு சொல்லும்போது we must ஹரின்னு சொல்கிறோம். We have got plenty of time, we needn't hurry man. நமக்கு நிறைய நேரம் இருக்குது, அவசரப்பட தேவையில்லை அப்படின்போது we needn't hurry அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. சரி, இது ரெண்டு Exercise அவனே கொடுத்துட்டான் ஆன்சர், யாரு மர்ஃபியே கொடுத்துட்டாரு. இப்போ மூணாவது போவோம். Third question. We have enough food at home, so we dash go shopping today. We have enough food at home. We have enough food at home. வீட்டில் நமக்கு போதுமான அளவுக்கு உணவு இருக்குது. ஆகவே நாம் ஷாப்பிங் இன்னைக்கு போக தேவையில்லை. கரெக்டானே? அப்படிதானே வரணும். அப்போ மஸ்ட் வருமா, மஸ்டன்ட் வருமா, நீடின்ட் வருமா? நீடின்ட் தான் வரணும். We have enough food at home, so we needn't go shopping today. Next, Jim gave me a letter to post. Jim வந்து எனக்கு ஒரு லெட்டர் கொடுத்தான் போஸ்ட் பண்ண சொல்லி. I dash remember to post it. நான் அதை மறக்காமல் போஸ்ட் பண்ணுறதுக்கு ஞாபகத்தில் வச்சுக்கணும். நான் I must remember to post it. ஓகேங்களா? I must வரணும். அதுக்கடுத்த கொஸ்டின் பாருங்க. Jim gave me a letter to post. I dash forget to post it. நான் அதை போஸ்ட் பண்ண மறக்கக்கூடாது. ஸோ மசன்ட் ஃபர்கெட். புரியுங்களா? அப்படிதானே வரணும். I mustn't forget to post it. Next பாருங்க. There's a plenty of time for you to make up your mind. I don't think so. There's a plenty of time for you to make up your mind. உங்கள் மைண்டை திடப்படுத்திக்கிறதுக்கு, கன்சாலிடேட் பண்ணிக்கிறதுக்கு போதுமான அளவு டைம் இருக்குது. So you dash decide now. நீங்கள் இப்போ டிசைட் பண்ண தேவை இல்லைன்னு தான் வரணும், தேவைன்னு சொல்லி வராது இல்லையா? So you needn't decide now. You needn't decide now அல்லது you don't need to decide now இப்படி சொல்லலாம். நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் பாருங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. You dash wash those tomatoes, they already been washed. நீங்க அந்த டொமேட்டோஸை வாஷ் பண்ண தேவையில்லைன்னு தான் வரணும் அங்கே. ஏன்னா பின்னாடி வர சென்டென்ஸ் என்ன சொல்லுது? They have already been washed. அவங்க அவைகள் ஏற்கனவே கழுவப்பட்டன, கழுவப்பட்டு உள்ளன அப்படின்னு சொல்லுது. So you needn't wash.
ஓகேங்களா? திஸ் அடுத்தது பாருங்க. This a value book. This is a valuable book. You dash look after it carefully and you dash lose it. ரொம்ப இந்த புக்கு வந்து ரொம்ப வேல்யூபிள் புக்கு. இதை நீங்கள் ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும், கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். லுக் ஆஃப்டர்னா பார்த்துக்கொள்வது. And you dash lose it, நீங்கள் இதை தொலைக்கக்கூடாது. அப்போ மசன்ட் வரணும், must not, mustn't. Okay, next பாருங்க, the final question. What sort of house do you want to buy? Something big அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாரு. என்ன மாதிரி வீடு வாங்கணும்னு நினைக்கிறேன், கொஞ்சம் பெரிய வீடா அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் well, it dash be big, that's not important, but it dash have a nice garden, that's essential. Well அப்படின்றது வந்து ஒரு கான்ட்ரரியாக ஒரு ஆன்சர் ரிப்ளை கொடுக்கும்போது வெல்ன்றதை யூஸ் பண்ணணும். நம்ம இங்கிலீஷில் வந்து கேட்குற கேள்விக்கு ஏற்ற மாதிரி பதில் இல்லாமல் கொஞ்சம் நெகட்டிவாவோ இல்லை கான்ட்ரரியாவோ இல்லை ஆப்போசிட்டாவோ சொல்லும்போது வெல் யூஸ் பண்ணுவோம் நம்ம இங்கிலீஷில், ஞாபகம் வச்சுங்க. இப்போ well, it dash be big house, பெரிய வீடாக இருக்கணும்னு அவசியம் இல்லை அப்படிதான் சொல்லுவோம். நம்ம என்ன சொல்லுவோம்? இது வீடு பெருசாக இருக்கணும்னு முக்கியம் இல்லை, அவசியம் இல்லை, அதில் ஒரு நல்ல கார்டன் இருக்கணும், அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதுதான் முக்கியமானது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா பொதுவாக. Well, it needn't be big house, that is not important, but it should have a nice garden or it has a nice garden. எப்படி வேணும் சொல்லலாம். It should have, it must have, it must have a nice garden. Must have சொல்லலாம், should have சொல்லலாம். பட் should நம்ம டிஸ்கஸ் பண்ணுற டாபிக்ல இல்லாததால மஸ்ட் யூஸ் பண்ணிடலாம். But it must have a nice garden. அடுத்த unit 33, should. You should do something அப்படின்னு சொன்னால் ஒரு விஷயத்தை நீங்கள் செய்வது நல்லதுன்னு அர்த்தம். நல்லா ஞாபகம் வச்சுங்க. You should do அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா இன்னொருத்தரை பார்த்து அவர் அந்த விஷயத்தை செய்யறது அவருக்கு நல்லதுன்னு அர்த்தம். அதுதான் should use பண்ணுறது. பிரைமரி யூசேஜ் என்னன்னா அதுதான். It is a good thing to do or the right thing to do. You can use should to give advice or to give an opinion. Use எப்போ இதை should எப்போ யூஸ் பண்ணுவோம்னா அட்வைஸ் பண்ணும்போதும் ஒரு ஒப்பீனியன் சொல்லும் போதும் நம்ம யூஸ் பண்ணலாம் should. You look tired, you should go to bed. ரொம்ப டயர்டாகிற பார்க்கறதுக்கு சீக்கிரம் தூங்கத்துக்கு போ, சீக்கிரம் போய் தூங்கு. சீக்கிரம் போய் தூங்குன்றது it is not an opinion, it's a kind of advice. ஓகேங்களா? சரி, அடுத்தது பாருங்க. The government should do more to help homeless people. Homeless பீப்புளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட் நிறைய செய்யணும். It is the kind of opinion, personal opinion. புரியுங்களா? அடுத்தது பாருங்க. Should we invite Susan to the party? Yes, I think we should.
சூசனை வந்து பார்ட்டிக்கு நம்ம இன்வைட் பண்ணணுமா? நம்ம போகணும் வரணும் இதெல்லாம் சொல்லும்போது, கேஷுவலாக சொல்லும்போது should use பண்ணுறோம் நம்ம இங்கிலீஷில். அதுக்கு ஈக்குவலண்ட்டாக should invite Susan to the party? Yes, I think we should. ஆமாம், அவரை அழைக்கணும் தான் நினைக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லலாம். புரியுங்களா? அழைக்கணும் அப்படின்போது it is my opinion we should. Okay, next பாருங்க. We often use should. We often use should with I think, I don't think, do you think இப்படிலாம் வரும்போது நம்ம should use பண்ணுறோம். இந்த மாதிரியா ஸ்ட்ரக்சரில் should use பண்ணுறோம். I think the government should do more to help homeless people. I think வரும்போது நான் நினைக்கிறேன், இது சேஃபர் சைடில் இருக்குது. சேஃபர் சைட்லேருந்து பேசும்போது ஐ திங்க்னு யூஸ் பண்ணுறோம், ப்ளஸ் should use பண்ணுறோம். புரியுங்களா? I think the government should do, government நிறைய செய்யணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். யாருக்கு? Homeless people. Homeless பீப்புள்னா வீடற்றவங்களுக்கு. அடுத்தது பாருங்க, I don't think you should work so hard. Do you think I should apply for this job? Yes, I think you should. I don't think you should work so hard. இவ்வளோ கஷ்டப்பட்டு நீ வேலை செய்யணுன்ட்டு எனக்கு தோணலை. ஏன் இப்படி நீ செய்கிற, இப்படி கஷ்டப்பட்டு வேலை செய்கிற அப்படின்னும் போது I don't think you should work so hard. அடுத்தது பாருங்க, do you think I should apply for this job? இந்த ஜாபுக்கு நான் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறியா? Yes, I think you should. ஆமாம், நீ அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறேன் நான், அப்ளை பண்ணாத. ஓகேங்களா? Right. You shouldn't do something அப்படின்னா நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யக்கூடாது, செஞ்சால் அது உங்களுக்கு நல்லதில்லை. செய்யக்கூடாதுன்றது காரணமே என்னன்னா உங்களுக்கு நல்லதில்லைன்றது தான். அதுங்க செய்யக்கூடாது. I am not imposing any law, any rule impose பண்ணல. நீங்கள் செஞ்சால் உங்களுக்கு நல்லதில்லை அப்படின்னு சொல்லும்போது you shouldn't do something அப்படின்னு சொல்லணும் நம்ம. You shouldn't believe everything you read in the newspapers. காதில் விழறதெல்லாம் உண்மைன்னு நம்பக்கூடாது. நம்பினா முட்டாளாயிடுவோம். அப்படிதான் நிறைய பேர் முட்டாளாயினுக்கிறாங்க. You shouldn't believe everything you read in newspapers. News பேப்பரில் படிக்கிறது எல்லாமே உண்மைன்னு சொல்லிட்டு நீ நம்பக்கூடாது. காதில் விழறதெல்லாம் உண்மை மாதிரி தெரியும், ஆனால் உண்மையாக இருக்காது. பொய் மாதிரி தெரியும், ஆனால் பொய்யா இருக்காது. அதால் வந்து தீர ஆலோசிக்கணும், தீர யோசிச்சு தான் முடிவு எடுக்கணும். So you shouldn't believe everything you read in the newspapers. Okay, next. Should is not as strong as must. அதனால தெரிஞ்சுங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட் இது. ஏற்கனவே சொல்லியிருக்க போன யூனிட்லேயே, should வந்து மஸ்ட் மாதிரியே ஸ்ட்ராங் கிடையாது. மஸ்ட் வந்து ஸ்ட்ராங்கர் சென்ஸில் யூஸ் பண்ணுறது, should வந்து லைட்டர் சென்ஸில் யூஸ் பண்ணுறது. You should அது மாடரேட் ஃபோர்ஸோட யூஸ் பண்ணும்போது should, stronger சென்ஸில் மஸ்ட். எக்ஸாம்பிள் பாருங்க, you should apologise, it will be a good thing to do. நீ மன்னிப்பு கேட்கணும், அது நல்லது. அது You must apologise. You have to ask for apology. You have no alternative. You should அப்பாலஜைஸ்னா நீ மன்னிப்பு கேட்கணும், அவ்வளோதான். அது நல்லது, அதுக்காக நீ மன்னிப்பு கேட்டாகணும். ஆனால் you must அப்பாலஜைஸ்னா நீ கண்டிப்பாக மன்னிப்பு கேட்டே தீரணும், இல்லைன்னா you will be penalised. ஓகேங்களா? அந்த மாதிரி கண்டிஷன் வரும்போது அப்படி சொல்லணும் நம்ம. We also use should when something is not right or what we expect. ஏதோ ஒன்று சரியா இல்லை, அல்லது நம்ம எதிர்பார்க்குற மாதிரி இல்லை, அது அந்த சொல்கிறதுக்கு அதை பற்றி நம்ம ஒரு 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 வாக்கியத்தை சொல்கிறோம்னு வச்சுங்களேன். அப்போ நம்ம வந்து should use பண்ணலாம். For example, I wonder where Liz is. I wonder where Liz is. She should be here by now. எங்கே தான் போனான்னு தெரியலையே, எங்கே அவ அப்படின்னு கேட்குறோம் இல்லையா? இங்கே வச்ச பேனா எங்கே போச்சு, இங்கே வச்ச பொருள் எங்கே போச்சு, இங்கே தான் இருந்தது அது. இந்த மாதிரிலாம் சொல்லும்போது நம்ம யூஸ் பண்ணுற வேர்ட்ஸ் என்னென்னா I wonder. அவள் எங்கே தான் போனா? I wonder wherever she has gone. அவள் எங்கே போனா? I wonder where she went. அடுத்தது பாருங்க, the price on this packet is wrong. It should be 1.2 pounds, not 1.5 pounds. Packet மேலே 1.2 பவுண்ட்ஸ் தான் இருக்கணும், ஆனால் 1.5 பவுண்ட்ஸ்ன்னு இருக்குது. So it should be 1.2 pounds. எது எப்படி இருக்கணுமோ அதை சொல்லும்போது it should be so அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. Those boys shouldn't be playing football at this time. They should be at school. இந்த நேரம் அவங்க ஸ்கூலில் இருக்கணுமே, இவங்க விளையாண்டு இருக்கக்கூடாது இங்கே ஃபுட்பால் அப்படின்னு நம்ம சொல்லும்போது இப்படி சொல்கிறோம். Those boys shouldn't be playing football at this time. இது ஸ்கூல் டைம் ஆக்சுவலாக, இப்போ அவங்க கிளாஸ் டைம் இது, இப்போ இங்கே விளையாண்டுக்கிறாங்க, இங்கே விளையாண்டுக்கூடாது இங்கே அப்படின்னு சொல்கிறத இப்படி சொல்கிறோம் நம்ம. அடுத்தது, we use should to say that we expect something to happen. ஏதோ ஒன்று நடக்கும்னு நம்ம நினைக்கிறோம், அப்போ should use பண்ணுறோம். She has been studying hard for the exam, so she should pass. அவள் கஷ்டப்பட்டு படிக்கிறா எக்ஸாமுக்கு, அதனால் அவள் பாஸ் பண்ணுவாள், கண்டிப்பாக அவள் பாஸ் பண்ணணும். எப்படி அவள் பாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம இப்படி சொல்கிறோம், she should pass. அடுத்து, there are plenty of hotels in the town. It shouldn't be difficult to find somewhere to stay. இந்த ஹோட்டல்ஸை இங்கே இந்த டவுனில் ஏகப்பட்ட ஹோட்டல்ஸ் இருக்கின்றன. இது ஒன்றும் கஷ்டமாக இருக்காது, இருக்கும் இருக்காது. It shouldn't be difficult to find somewhere to stay. எங்கள் ஏர்போர்ட்டில் வந்து இறங்கின உடனே சொல்கிறோம், ஏர்போர்ட்டில் வந்து அல்லது ரயில்வே ஸ்டேஷனில் வந்து இறங்கின உடனே சொல்கிறோம், இந்த டவுனில், இந்த சிட்டியில் ஏகப்பட்ட ஹோட்டல்ஸ் இருக்குது. தங்கிறது ஒன்றும் கஷ்டமாக இருக்காது, ஒரு நல்ல இடம் கண்டுபிடிக்கிறது கஷ்டமாக இருக்காதுன்னு சொல்கிறோம். ஓகேங்களா? அடுத்தது C, section C, you should have done something, you didn't do இட்னு அர்த்தம். ஏதோ ஒன்று செஞ்சிருக்கணும் நீங்கள் அப்படி சொன்னால் நீங்கள் செய்யலைன்னு அர்த்தம். But it would have been the right thing to do. ஆக்சுவலாக வந்து நல்ல செஞ்சு நல்லா இருந்திருக்கும், செய்யாமல் போயிட்டோம் நம்ம அப்படின்னு சொல்லும்போது you should have done something. Examples பாருங்கள். It was a great party last night, you should have come. இது நேற்று நடந்தது ரொம்ப சூப்பராக இருந்தது பார்ட்டி, நீ வந்திருக்கணும். Why didn't you, ஏன் வரல அப்படின்னு கேட்குறோம். அடுத்தது I am feeling sick, I shouldn't have eaten so much chocolate. Virus சரியில்லைப்பா, ஏகப்பட்ட சாக்லேட் சாப்பிட்டேன் நான். ஐ ஏட் டூ மச்னு அர்த்தம். I ate too much of chocolates. I wonder why they are so late. ஏன் அவங்களோ லேட் ஆகுதுன்னு தெரியல எனக்கு. They should have been here an hour ago. ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அவங்க இங்கே இருந்திருக்கணும், ஆனால் இல்லை. She shouldn't have been listening to our conversation. It was private. நாம் பேசியிருந்ததை அவ கேட்டிருந்திருக்க கூடாது. அது நம்ம ப்ரைவேட்டாக பேசியிருந்தோம், அதையே வந்து ஒட்டு கேட்டா அவ கேட்டிருந்திருக்க கூடாது. She shouldn't have been listening to our conversation. புரியுங்களா? லிசனிங் வந்து கான்வர்சேஷன், பேச்சை வந்து ஒருத்தர் பேசுறதை கேட்கறது. நம்ம உரையாடலை அவ கேட்டிருக்க கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது compare should do and should have done, ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் பார்த்துங்க. You look tired, you should go to bed now. ஓகேங்களா? ரொம்ப டயர்டாக தெரியுங்க, நீங்கள் பெட்டுக்கு போகணும், அதாவது நீங்கள் தூங்க போகணும் இப்போ. That's good for யூன்னு அர்த்தம். You went to bed very late last night, you should have gone to bed earlier. நேற்று நீங்கள் ரொம்ப லேட்டாக தூங்க போனீங்க. You should have gone to bed earlier. நீங்கள் சீக்கிரம் போயிருந்துருக்கணும், சீக்கிரம் தூங்கியிருந்துருக்கணும். புரியுங்களா? வித்தியாசம் தெரியுதா ஷுட்டுக்கும் should have டன்க்கும்? அடுத்தது section D, ought to. Modal ஆக்சிலியில் ought வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டு ஒரு ஆக்சிலரி அது பார்த்துக்குங்க, யூசேஜ் எப்படின்னு பார்த்துங்க. ஒருத்தருடைய கடமையை பற்றி பேசும்போது ஆட் யூஸ் பண்ணுவோம். பொதுவாக ஜென்ரல் கான்செப்ட்னா ஒருத்தருடைய டியூட்டி இதெல்லாம் சொல்லும்போது, ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாம் சொல்லும்போது ஆட் யூஸ் பண்ணுவோம். You can use ought to instead of should in the sentences on this page. Note that we say ought to do. To வரணும், ought பக்கத்தில் to வரணும். எங்கெல்லாம் should வருதோ அங்கெல்லாம் நீங்கள் ought to use பண்ணலாம் அப்படின்றாப்புல Murphy. Do you think I got to apply?
Do you think I ought to apply for this job? Do you think I should apply for this job? ரெண்டும் ஒன்று தான் ஆல்மோஸ்ட். புரியுங்களா? Jack ought not to go to bed so late. Jack ought not to go to bed so late. நம்ம பேசும்போது oughtn'tன்னு சொல்லுவோம். கேட்குறவங்க தெளிவாக புரிஞ்சுக்கிறதுக்காக சில சமயத்தில் நம்ம பிரித்து பேசுவோம். Jack ought not to go to bed so late. அவ்வளோ லேட்டாக அவன் போகக்கூடாதுங்க. ஜாக் shouldn't அப்படின்னு சொல்லுவான். ஜாக் shouldn't கோ அப்படின்னு சொல்கிறத இப்படி சொல்லலாம். It was a great party last night. You ought to have been. It was a great party last night. You ought to have come. நீ வந்திருக்கணும்பா, நல்லா இருந்தது party. You ought to have come. புரியுதுங்களா? She has been studying hard for the exam, so she ought to pass. அவ கஷ்டப்பட்டு படிக்கிறா எக்ஸாமுக்கு, அவ கண்டிப்பாக பாஸ் ஆவா. அவ பாஸ் ஆகணும். கஷ்டப்பட்டு படித்தா பாஸ் ஆகணும் இல்லையா? அதெல்லாம் ரூல். ஓகேங்களா? சரி, இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆட்டுன்றது should வரதுல ஆட் யூஸ் பண்ணால் அதே மீனிங் தான் தரும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் பொதுவாக ஜென்ரல் கான்செப்ட் என்னென்னா, ஆட் வந்தால் ஒருத்தருடைய டியூட்டியை பற்றி பேசும்போது you ought to help your parents, you ought to assist your brother, இது உங்கள் கடமை. You ought to help the society get grown in a positive way, integrative way. இதெல்லாம் வந்து இப்போ கடமைகளை பற்றி பேசும்போது ஆட் யூஸ் பண்ணுவோம். புரியுங்களா? You ought to be more careful while doing that kind of exercise. அந்த மாதிரி எக்ஸசைஸ்லாம், ஃபிசிக்கல் எக்ஸசைஸ்லாம் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இதெல்லாம் ஆட் யூஸ் பண்ணலாம், ஷுட்டும் யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? சரி, ஒரு Exercise பண்ணிடுவோம்.
ஈஸியான exercise 33.3. Complete the sentences with should plus have. We don't see you enough plus the verb in brackets. அடிக்கடி உங்களை பார்க்கறது இல்லை. Should or should have ரெண்டு தினம் யூஸ் பண்ணணும், ப்ளஸ் வெர்ப் இருக்கணும்.
போதுமான அளவுக்கு நான் பார்க்கறது இல்லை.
இது ஞாபகத்தில் இருக்கிற அளவுக்கு உங்களை பார்க்கறது இல்லை.
Margaret should pass the exam.
She's been studying very hard.
You dash and see us more often.
அவள் ரொம்ப கஷ்டப்பட்டு பாஸ் படிக்கிறா.
Come. Come and verb.
அவள் பாஸ் பண்ண இந்த முறை எக்ஸாமில்.
You should come and see us more often.
ஆக்சுவலாக எக்ஸ்பெக்டேஷன் இது.
அதுதான் கரெக்டாக இருக்கும். நீ அடிக்கடி வந்து எங்களை பார்க்கணும்.
அடுத்த எக்ஸாம்பிளில் you missed a great party last night, you should have come.
ஓகேங்களா? I am a difficult position. I am in a difficult position. What do you think I should do?
நீ நேற்று நடந்த பார்ட்டி ரொம்ப சூப்பராக இருந்தது.
நான் ரொம்ப மோசமான சுச்சுவேஷனில் இருக்கிறேன்.
It was really great. நீங்கள் வந்துக்கணும்.
நான் என்ன செய்யணும்னு நினைக்கிறேன் நீ? I am sorry that I didn't take your advice. உன் அட்வைஸ் நான் எடுத்துக்கலன்ட்டு ரொம்ப வருத்தப்படுறேன். I dash what you said. I should have done what you said. நீ சொன்னதை நான் செஞ்சிருக்கணும், அப்படிதான் வரணும். I should have done, நான் செய்திருக்க வேண்டும். எதை? நீ சொன்னது, what you said. அடுத்தது, I am playing tennis with Jill tomorrow. She should win because is much better than me.
She is much better than me. She should win. புரியுங்களா? அவள் தான் ஜெயிக்கணும். அது என்னோட விருப்பம் இல்லை, அதோட என்னோட எக்ஸ்பெக்டேஷன், எதிர்பார்ப்பு. Because அவன் நல்லா என்னோட நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவன் கேமில். அடுத்தது we lost the match but we dash we were the better team. We lost the match, இது பாஸ்ட் டென்ஸில் இருக்குது. முன்னாடி போன எக்ஸாம்பிள் வந்து ப்ரெசன்ஸ், அதில் she should win வந்தது. ஆனால் இது பாஸ்ட் டென்ஸ். நாங்கள் நேற்று மேட்ச்சில் தோத்துட்டோம், ஆனால் நாங்கள் ஜெயிச்சிருக்கணும். We should have won. ஏன்? We are the better team. எங்கள் டீம் தான் சூப்பர் டீம் ஆக்சுவலாக, ஆனால் தோற்று போச்சு. அடுத்தது is John here yet? இன்னுமா ஜான் வரான்? இன்னும் ஜான் வரலையா? இப்படிலாம் கேட்கறதுக்கு is John here yet கேட்கலாம். Not yet but he should be here soon. ஒன்றும் இல்லை, ஆனால் கூடிய சீக்கிரத்தில் வந்துடணும். அடுத்தது I post the letter 3 days ago, so it should have arrived by now. It ought to have arrived by now சொல்லலாம், but it should have arrived now correct. அரைவ்னா வந்து சேர்றது மட்டும் இல்லை, ஒரு இடத்துக்கு போய் சேர்றதுக்கு அரைவ் தான். ரீச்னு சொல்லலாம். அரைவ்னு கொடுத்துருக்காரு மர்ஃபி. ஓகேங்களா? தொடர்ந்து சந்திப்போம்.